ஒரு இன்க்ளூசிவ் ஸ்கூலுக்கு சமூகத்தின் பங்களிப்பு வந்து ரொம்ப தேவை. அது என்ன மாதிரியான தேவை அப்படின்னாக்கா, முதல்ல இந்த குறைபாடுகளை பற்றியும் இந்த குழந்தைகளை பற்றியும் ஒரு புரிதல் வேண்டும். அது என்ன மாதிரியான புரிதலாக இருக்கணும் அப்படின்னாக்கா, இது வந்து ஏதோ ஒரு சிகிச்சையை கொடுத்து சரி செய்து விடக்கூடிய குறைபாடு அல்ல. இது தொடர்ந்து கொடுக்கக்கூடிய பயிற்சிகளால் சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடு அப்படிங்கிற புரிதல் வந்து சமூகத்துக்கு இருக்க வேண்டும். அதே போல் சமூக வந்து ஒரு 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 Inclusive School உருவாகிறது மட்டும் வந்து சமூகத்தினுடைய பங்களிப்பாக இருக்க முடியாது. சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் இந்த இன்க்ளூசிவ் ஸ்கூலுக்கு இருக்க வேண்டியது அவசியம். எப்படி எப்படியெல்லாம் இருக்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ பெரிய தொழில் நிறுவனங்கள், தொழிலதிபர்கள், பெரிய வணிகர்கள், இவங்க வந்து தங்களுடைய லாபத்தில் ஒரு பகுதியை இது போன்ற குழந்தைகளின் மேம்பாட்டுக்காக செலவழிக்க முன்வரக்கூடியவர்களாக இருக்க வேணும். இதற்காக செயல்படுபவர்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவுபவர்களாக இருக்கலாம். மனநல மருத்துவர்கள், உளநல மருத்துவர்கள், உளநல ஆலோசகர்கள், இவங்கெல்லாம் வந்து இது மாதிரியான இடங்களுக்கு சென்று தங்களுடைய சேவையை, அதாவது தங்களுடைய படிப்பை, தங்களுடைய அறிவை இந்த குழந்தைகளின் மேம்பாட்டுக்காக செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்புறம் வந்து இந்த குழந்தைகளுக்கு தேவை வந்து ஒரு தங்களுடைய சுய தேவையில், சுய பூர்த்தியில் வாழக்கூடியவர்களாக மாற்றுறது தான் இந்த குழந்தைகளுக்கான மிகப்பெரிய மேம்பாடு. பிறரை சார்ந்தே வாழாமல், ஏன்னா அப்பா அம்மா இருக்கிற காலம் வரைக்கும் அவங்க காப்பாற்றுவாங்க, அப்பா அம்மாவுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை என்னங்கிறது ஒரு மிகப்பெரிய பதில் கிடைக்காத கேள்வி வந்து ஒரு ஒரு பெற்றோருக்குள்ளேயும் இருக்குது. அப்போ அந்த பொறுப்பை யார் எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா சமூகம் தான் எடுத்துக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, தொழிற்சாலைகள் எல்லாம் வந்து சின்ன சின்ன ஒகேஷ்னல் ட்ரைனிங்னு சொல்லக்கூடிய தொழில் சார்ந்த சிறு சிறு ஒரு ஒரு குழந்தைக்கும் ஏற்ற சிறு சிறு பயிற்சிகளை வந்து கொடுத்து அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து அந்த வேலை வாய்ப்பிற்கான ஒரு ஊதியத்தை கொடுக்கும் பொழுது அந்த குழந்தைகள் தன்னிறைவு பெற்றவர்களாக உருமாறுறதுக்கு இருக்கும். இதெல்லாம் தான் வந்து சமூகத்தினுடைய பங்களிப்பு, சமூகத்தினுடைய அர்ப்பணிப்பு. இது வந்து கிடைக்கணும் அப்படின்னாக்கா சமூகத்திற்கு இந்த குழந்தைகளை பற்றி, இந்த குறைபாடுகளை பற்றின விழிப்புணர்வு அதிகம் தேவைப்படுது. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு இந்த குறைபாடுகளுக்கான தினங்களை அறிவித்து அதற்கான விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சோஷியல் மீடியாவில் நிறைய வர ஆரம்பித்ததுக்கப்புறம் ஓரளவிற்கு வந்து இது குறித்த செய்திகள், இது குறித்த உண்மைகள் வந்து தெரிந்தவர்களாக இருக்காங்க. ஆனால் அதனுடைய சதவிகிதம் வந்து ரொம்ப குறைவு தான். இன்னும் இது வந்து சென்றடைய வேண்டிய தூரம் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ பொது இடங்களில், பொது வெளிகளில் இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது சமூகத்தினுடைய மிகப்பெரிய கடமைன்னு நான் நினைக்கிறேன்.